ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. காவேரி கையில் பேக். உண்மையாமே சொன்னால் 520வது எபிசோடில், அதாவது விஜயும் காவேரியும் பிரியறதுக்கு காரணமாக இருந்த அந்த எபிசோட் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இவங்க கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு ஆனிவர்சரிக்கு கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லுவார். அன்னைக்கும் இதே பேக் தான் காவேரி கையில் இருக்குது. திருமழிசை, ஓகேவா? திருமழிசையா? அங்கே ஒரு பஸ் ஸ்டாப்பில் தான் இந்த ஷூட் நடந்திருக்கு. ஸோ யாரோ கிளம்பி போகிறாங்க அப்படிங்கிறத நான் பார்த்தோன்னே நினச்சேன். காவேரி கையில் பேக் இருக்குது. ஸோ அதே சேம் பேக்கு. பொதுவாக ப்ரொடக்ஷன் வந்து சேம் பேக்கை யாருக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம், அப்படியும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த இடத்துல காவேரி கையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. காவேரி ஏதோ ஒன்று யோசித்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல நான் இதை பற்றி பேசணும்னு இன்னொரு வீடியோ போடணும்னு போடாமையே விட்டுட்டேன். இந்த இஷ்யூ வந்து விஜய்க்கு ஏற்பட்டதுக்கு காவேரி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொன்னாலும், வெண்ணிலாவை லவ் பண்ணதும் ஒரு காரணம் தானே விஜய்க்கு, ரைட்டு தானே? அங்கேருந்து தானே எங்கள் பசு ஒரு கொக்கி போடுறாரு, கரெக்டாக? எதிரி வந்து ஏதோ ரெடியாக இருக்கார் என்ன பண்ணணுன்ட்டு, அதுக்கு ஒரு லைன் கொடுத்ததும் விஜய் தானே. அதனால் ஃபுல்லாக காவேரியை ப்ளேம் பண்ண முடியாது அவங்க அவ்வளோ கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறதுக்கு. பட் இது கதையோட போக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, வெண்ணிலா வந்து ரியல் லைஃப்பில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அதனால் அதில் ஒரு இஷ்யூவும் கிடையாது. ஸோ அதனால் அவங்க ரொம்ப லென்த்தியாக அந்த சீனில் வரமாட்டாங்க, சேர்த்து வச்சுட்டு தான் போவாங்க. பாசிட்டிவாக அவங்க எப்போ மாறுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு அப்டேட்ஸ் கிடச்சிது. அது எல்லாத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஏதோ ஒரு சின்ன பயங்கரமான ஷேக் கொடுத்து அப்புறம் அவங்க ரெண்டு சேர்ற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டே விஜய் சொன்னார்ல, ஒரு பெரிய கலவரத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் சேருவோன்ட்டு. அந்த கலவரத்தை நம்ம ஒவ்வொரு தடவையும் பார்க்குறோம். ஓ, இதுதான் நாட்டிருக்கு, இதுக்கப்புறம் மாட்டிருக்கு, இதுக்கப்புறம் மாட்டிருக்குன்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய கலவரம் இருக்க தான் செய்யுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியோன்.